அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் இனிய சொந்தங்களே, உங்களை எல்லாம் இந்த காணொலியின் மூலமாய் காண்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அன்பு சொந்தங்களே, இன்றைக்கு இந்திய தேசத்தில் மிகுந்த வேதனைக்குரியவர்களாக, உரிமைகளை இழப்பவர்களாக, உடைமைகளை இழப்பவர்களாக, தனியுரிமைக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலைகளை இன்றைக்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் ஆட்சியாளர்கள். அப்படிப்பட்ட சூழலில் தான் வாழுகிறோம். 1949 ஆரம்பித்த அந்த பாபர் மசூதிக்கான அந்த யுத்தத்தில் தொடர்ந்து நீதிமன்றங்களை நம்பினோம். அது உயர் நீதிமன்றத்திலே இருந்து உச்ச நீதிமன்றம் சென்றது. உச்ச நீதிமன்றத்தையும் நம்பினோம். பல ஆண்டு காலமாக நம்பி நம்முடைய போராட்டங்களை வெளிப்படுத்தி கொண்டு வந்தோம். ஆனால் 2019 உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி ரஞ்சன் கோகாய் என்கிற ஒரு அயோக்கியனுடைய தலைமையில் நடந்த அந்த தீர்ப்பில் நாம் வஞ்சிக்கப்பட்டோம். நாம் நம்முடைய உரிமையை இழந்தோம். ஏன்? இந்தியாவினுடைய இறையாண்மையே அன்றைக்கு கொல்லப்பட்டது. ஆனாலும் இந்திய தேசம் அதை பார்த்து கொண்டிருந்தது. அங்கே இன்றைக்கு அவர்கள் அவருடைய கோயிலை கட்டி முடிக்காமலேயே தேர்தலுக்காக அவசர அவசரமாக அதை திறந்து வைத்திருக்கிறார்கள். அதை பெரிய விளம்பரப்படுத்துகிறார்கள். இன்றைக்கு இருக்கக்கூடிய மீடியாக்களும் ஆட்சியாளர்களுடைய கால்களை நக்கிக் கொண்டிருப்பதாலே அதை அதிகமாக ஒரு ஏதோ இந்த நாட்டு மக்களுக்கு அதன் மூலமாய் எல்லா ஓய்வுகளும் வந்துவிடும் என்பது போன்ற ஒரு பிரச்சாரத்தை செய்கிறார்கள். அது அன்றைக்கே அவர்கள் 3000 பள்ளிகளை குறிப்பிட்டிருந்தார்கள். அது தொடக்கம்தான் என்று சொன்னார்கள். அதை அந்த தொடக்கம்தான் தொடக்கத்தினுடைய அடுத்த புள்ளியாக ஞானவாபி மஸ்ஜிதிலே இன்றைக்கு வந்திருக்கிறார்கள். இந்துக்கள் அதை காசி என்பார்கள், அது தஸ்தாவேஜிகளை வாரணாசி என்பார்கள், வியாபாரிகள் பனாரஸ் என்பார்கள். இப்படி ஒரு ஊருக்கு பல பேர்களை உடைய அந்த ஊரில் ஞானவாபி பள்ளி இருக்கிறது. அந்த பள்ளிக்கு அருகாமையில் இருக்கிற கோயில், அந்த கோயில் கற்பக கிரகங்கள், அதற்கு கீழே இருக்கக்கூடிய இந்த பள்ளியினுடைய ஒதுக்கானாவுக்கு கீழ்ப்பகுதியில் சிலைகள் இருப்பதாகவும் அதை பூஜிக்க வேண்டும் என்று சொல்லி அங்கே மாவட்ட நீதிமன்றம் அவர்கள் உடனடியாக பூஜிப்பதற்கு அனுமதி கொடுத்து அந்த அனுமதியை உடனடியாக அவர்கள் நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். கடந்த வெள்ளிக்கிழமை கூட ஜும்மா தொழுகை நடத்த முடியாத அளவுக்கு அங்கே கூச்சலும் குழப்பத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அந்த தீர்ப்பு கொடுத்த நீதிபதி அடுத்த நாளே ஓய்வு பெறுகிறார். உங்களுக்கு தெரியும், இனி அவர் அரசு பதவிகளிலே, அதாவது ரிட்டையர்டு ஆன பிறகும் கூட அரசு பதவிகளிலே இருக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் தங்களை சோரம் போக வைத்து தங்கள் ஒரு கேவலமான ஜந்துக்களாக நடந்து இது மாதிரியான விஷயங்களிலே செய்கிறார்கள். செய்துவிட்டு அவர்கள் ஓரம் போய்விடுகிறார்கள். அதற்கு பிறகு ஆட்சியாளர்கள் தொடர்ந்து முஸ்லிம்களை வஞ்சிக்கிற அந்த விதத்திலே சொல்கிறார்கள். இப்ப அந்த பாதிக்கப்பட்ட அந்த இடம் ஒரு தொடர்ச்சியாகத்தான் மீண்டும் வரும். தாஜ்மஹாலை சொல்கிறார்கள், சிவன் கோயிலை இருந்ததாக சொல்லுகிறார்கள். இப்படி ஒவ்வொரு விஷயங்களிலேயும் குதுப் மினாரை சொல்லுகிறார்கள். ஏன் கீழக்கரையிலே இருக்கக்கூடிய அந்த பள்ளிவாசல், தொன்மையான அந்த பள்ளிவாசலும் கூட கோயிலாக இருந்ததுதான் என்று சொல்லுகிறார்கள். இப்படிப்பட்ட சம்பவங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இதை நாம் பார்த்து கொண்டு பார்வையாளர்களாக மட்டுமே இருக்க வேண்டுமா? சிந்தியுங்கள். பல முறை பைத்துல் முகத்தஸ் கிறிஸ்தவர்களுக்கு போனது, முஸ்லிம்கள் வென்றார்கள். மீண்டும் அவர்களுக்கு கீழே போனது, முஸ்லிம்கள் வந்தார்கள். இப்பொழுது யூதர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது, ஆனால் முஸ்லிம்கள் தொழுகை நடத்துகிறார்கள். ஆகவே எதுவும் முற்றல்ல, அதை நாம் முற்றுப்பெறச் செய்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக சென்னையிலையும் மதுரையிலையும் ஒரு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்குள்ள ஏற்பாடுகளை செய்திருக்கிறோம். அதில் இயக்கவாதிகள் மட்டுமல்ல, யாரெல்லாம் முஸ்லிம்களுடைய பள்ளியை காக்கப்பட வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அவர்களெல்லாம் கலந்து கொள்ளுங்கள். அந்த ஆர்ப்பாட்டம் என்பது நம்முடைய கருத்துக்களை, நம்முடைய கண்டனத்தை பதிவு செய்கிற ஒரு நிகழ்வுதான். ஆகவே இந்த நிகழ்ச்சியை வெற்றி பெறச் செய்வதன் மூலமாக அது எந்த இயக்கத்திற்கும் அந்த நன்மை போய் செய்ய போறதில்லை. அது முஸ்லிம் சமூகத்தினுடைய அந்த கட்டிடங்கள், அதாவது பள்ளிவாசல்கள் காக்கப்படும், காப்பதற்குரிய பணிகளை நாம் செய்ய வேண்டும் என்று நான் உங்களிடத்திலே கேட்டுக்கொள்கிறேன். ஆகவே வருகிற வெள்ளிக்கிழமை அனைவரும் கலந்து கொண்டு அதை சிறப்பிக்க வேண்டும், அந்த நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மா சலாமா.